கோவை பொள்ளாச்சி அருகே உள்ள காரச்சேரி பகுதியை சேர்ந்த விவசாயி ஆறுசாமி இவருடைய மகள் தீபிகா ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் உள்ள பி எம் ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். இவர் தமிழில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள், ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள், கணிதம் நூறு மதிப்பெண், அறிவியல் நூறு மதிப்பெண், சமூக அறிவியல் நூறு மதிப்பெண் என மொத்தம் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளார். இந்த நிலையில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவி தீபிகா கூறுகையில்,
வணக்கம், என் பேர் தீபிகா. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் பிஎம்ஜி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் டென்த்து வரைக்கும் படிச்சுட்ருக்கேன். எல்கேஜிலேருந்து டென்த்து வரைக்கும் இதே ஸ்கூலில் தான் படித்தேன். நான் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் பெற்று மாநில அளவிலேயே இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கேன். இந்த மதிப்பெண் பெற்றதில் எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மதிப்பெண் பெற காரணமாக இருந்த என் அம்மா, எங்கள் அப்பா ஆறுசாமி அவர்களுக்கும், எங்கள் அப்பா எங்கள் அம்மா அம்பிகா அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், பள்ளியின் தாளாளர் அம்மா ஓபி சரோஜினி அவர்களுக்கும், பள்ளியின் முதல்வர் எம் கே வனஜாகுமாரி அவர்களுக்கும், என் தமிழ் ஆசிரியர் முத்துரேவதி அம்மா அவர்களுக்கும், ஆங்கில ஆசிரியர் சுகன்யா அவர்களுக்கும், என் கணித ஆசிரியர் கவிதா அவர்களுக்கும், என் அறிவியல் ஆசிரியர் தினேஷ் மற்றும் ரத்னகுமாரி அவர்களுக்கும், சமூக அறிவியல் ஆசிரியர் முத்துலட்சுமி அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். நான் எப்படி படித்தேன்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு விவசாய குடும்பம். நான் எங்கள் அப்பா விவசாயம் செஞ்சுட்டே நானும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு ஸ்கூலில் நடக்கிற எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். ஸ்கூலில் எனக்கு கொடுக்குற கேடி கொஷின்ஸ், நிறையா ரிவிஷன் பேப்பர் தான், ரிவிஷன் பேப்பர் எல்லாமே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாட்டி தான் நான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்குச்சு. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் ஸ்கூல் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்குமே எந்த லீவுமே நான் போட்டதில்லை. அதுவும் ஒரு காரணம் தான் இவ்வளோ மதிப்பெண் பெற்றதுக்கு. நான் என்னோடய நெக்ஸ்ட் இது என்னென்னா, லெவன்த் டுவெல்த்தில் இதே ஸ்கூலில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். அதுலேயும் நான் மாநில அளவில் முதலிடம் பெறணும் தான் என்னோடய ஆசை. நான் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து மாவட்ட ஆட்சியர் ஆகணுங்கிறது. இது வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ் கண்டிப்பாக என்னை இதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். நன்றி.
நான் இதே பள்ளியில்தான் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ளேன். எனக்கு அனைத்து வகைகளிலும் ஆசிரியர்கள் மற்றும் எனது பெற்றோர்கள் உறுதுணையாக இருந்ததால் தான் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற முடிந்தது. எனவே எனக்கு உதவிகரமாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பினையும் இதே பள்ளியில் தொடர்ந்து படிக்க உள்ளேன். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்பதை என்னுடைய லட்சியமாக உள்ளது. அதன் பிறகு என்ன படிக்கலாம் என்பது குறித்து முடிவு செய்வேன். என்னை வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார்.
Garuda Voice.